தமிழகம் புதுச்சேரியில் மக்களவைத் தொகுதிகள் மற்றும் 18 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்ந்தது. இதனையடுத்து தேர்தல் ஆணைய கட்டுப்பாடுகள் அமலுக்கு வந்துள்ளன.
அடுக்கடுக்கான வாக்குறுதிகள், ஆக்ரோஷ விமர்சனங்கள், வசைபாடல்கள், இப்படி தகிக்கும் வெயிலையும் தாண்டி ஒரு மாதத்திற்கு மேலாக தெரித்த தேர்தல் பிரச்சார களம் நேற்று மாலை 6 மணியுடன் ஓய்வு பெற்றது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரி உட்பட 13 மாநிலங்களில் உள்ள 96 தொகுதிகளில் நாளை இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. தமிழகத்தில் வேலூரை தவிர்த்து 38 மக்களவைத் தொகுதிகளிலும் 18 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் நடக்கவிருக்கிறது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகளில் தேர்தல் ஆணையம் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. சென்னையில் வாக்குப்பதிவு தொடர்பாக மாவட்ட தேர்தல் அதிகாரி பிரகாஷ் தேர்தல் அலுவலர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தினார்.
சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை ரொக்கமாக 6.6 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. அதில் தகுந்த ஆவணங்கள் இருந்து மேல்முறையீடு செய்யப்பட்டு, அதுக்கு மேல்முறையீடுக்குன்னு ஒரு DRO level, joint director level officer இருக்கிறாங்க மாநகராட்சி அலுவலகத்தில். அதில் ஐடி சர்டிஃபிகேட், ஐடியினுடைய கிளியரன்ஸ் எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் 62,93,000 ரூபாய் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். மற்றதுக்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் இது வரைக்கும் சப்மிட் பண்ணல. எந்த விதமான ஒரு கிளைமும் வராதனால லீகலாக என்ன ஆக்ஷன் எடுக்க முடியுமோ அது சம்மந்தமான பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுருக்கு.
பிரச்சாரம் நிறைவடைந்ததை அடுத்து பொதுக்கூட்டம், ஊர்வலம், பேரணி உள்ளிட்டவை நடத்த தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. தேர்தல் சம்பந்தமாக அரசியல் கட்சி தலைவர்கள், வேட்பாளர்கள் பேசவும், தொலைக்காட்சி மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக பிரச்சாரம் மேற்கொள்ளவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொகுதி சாராதவர்கள் வெளியேறவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. கருத்து கணிப்புகள், தேர்தல் ஆய்வு முடிவுகளை மின்னணு ஊடகத்தில் காட்சிப்படுத்தவும் அனுமதி இல்லை. தேர்தல் நாளன்று விடுமுறை அளிக்காத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை பாயும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. விதிகளை மீறுவோருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனையோ அல்லது அபராதமோ விதிக்கப்படும் எனவும் தேர்தல் ஆணையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. செய்தி பிரிவு, News 7 Tamil.